என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாள் திங்கக்கிழமை. இன்னைக்கு காத்தால 9:42 வரைக்கும் அனுஷ நட்சத்திரம், அப்புறம் கேட்டை நட்சத்திரம். மேஷராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துல போயிட்டு இருக்கார். 4 கூடிய சந்திரன் 8ஆம் இடத்துல போறார். சனி பகவான் இன்னைக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த நாள் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை பெற முடியும். கொஞ்சம் ஞாபக மறதி வந்துட்டு வந்துட்டு போகும். ஆகவே கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும் படிப்பில். எனக்கு ஞாபக மறதி வருது, நான் படிக்கவே மாட்டேன்னு சொல்லக்கூடாது. திரும்ப படித்தா அந்த ஞாபக சக்தி அதிகரிக்கும். இன்றைக்கி அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். குடும்பத்தில் யார்ட்டையும் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால், ஆஃபீஸில் யார்ட்டையும் வாக்குவாதம் செய்யாமல் இருந்தால் இந்த நாள் இனிய நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்களே, மிக நல்ல நாள். ஒரு புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த வேலை கிடைக்க போகுது. ஆஃபீஸில் ப்ரமோஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரப்போகுது. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் தீரும். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்க போகிறாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் உயரதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாரு. புதன் பகவான் 3ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய கம்யூனிகேஷன் மிக சிறப்பாக நிற்க வைக்க போகிறாரு. வேலைக்கு நல்ல அப்ளிகேஷன் போடலாம், ஆன்லைன் எஜுகேஷனில் சேருவீங்க, எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மிதுனராசி அன்பர்களே, மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் மிதுனராசிக்காரர்களுக்கு. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சார் எனக்கு வேலை போயிடுச்சு சார், நான் புதிய வேலையை ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்குமானா கிடைக்கும். நல்லா ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். முயற்சியை விடாமல் நீங்கள் தொடருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். புதன் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். இன்னைக்கு நல்ல தன லாபம் வரும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. வாக்கை தொழிலாக, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நல்ல வருமானம் வரும். வியாபாரிகளுக்கு தொடக்க நிலை வருமானம் இன்னைக்கு பெருகும்.
எனதருமை கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவாளுக்கு ஃபாரின்ல இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகிற நல்ல தகவல் வந்து சேரும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நல்ல நாலேஜ் இன்னைக்கு உங்களுக்கு கொடுப்பார். இது நாலேஜ் பேஸ்டு வேர்ல்டு. நாளுக்கு நாள் டெக்னாலஜி மாறிண்டே இருக்குது. அந்த டெக்னாலஜிக்கு தகுந்தாப்புல நம்ம அப்படி நம்மளை அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மளை பண்ணிகிட்டு இருந்தால் தான் வாழ முடியும். இன்றைக்கி வாட்ஸ்அப் தெரியாது, எனக்கு செல்ஃபோனை பற்றி தெரியாது, எனக்கு ஏஐ பற்றி நான் கற்றுக்க மாட்டேன்னா பின்தங்கி போயிடுவோம். ஆகவே இன்றைக்கி உலகத்தில் போட்டி போடக்கூடிய விஷயங்கள் கடகராசிக்காரர்கள் இல்லை, 12 ராசிக்காரர்களுக்கும் நமக்கு தெரியணும். இன்றைக்கி புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் வெல்ல போறீங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் காலையில் 9:42க்கு பிறகு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். காலையில் நேரத்தில் வேலை பார்க்குற இடத்துல பொறுமையாக இருக்கணும். அதற்கு பிறகு இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பிறர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி ஆகா ஓஹோன்னு மேதைகள் எல்லாம் பேசுகிறாங்க, நான் அவங்கள நம்பி போட்டேன்னு சொல்லக்கூடாது. இப்போல்லாம் இன்ஸ்டாகிராம் உட்பட எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டாங்க, உயர்த்தி பேசுகிறார்கள். நடைமுறையில் அது ஒத்து வருதான்னு பெரிய டிபேட் நடக்கிறது நாட்டில். அதனால் அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது. உங்கள் நாலேஜ் கொண்டு நீங்கள் யோசிக்கணும், அப்புறம் தான் அதை அக்செப்ட் பண்ணலாம். இந்த நாள் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு புதிய வியாபாரம் தொடங்கும் எண்ணம் பெருகும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். Kanni ராசி அன்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். படிப்பில் வெகுவான வளர்ச்சி இருக்கு மாணவர்களுக்கு. என்ன தடை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு அனுகூலமான மனிதருடைய குரலை கேட்டு மகிழ்வீங்க. அவங்களுடைய நேரை பார்த்து மகிழ்வீர்கள். அவர்களுடைய வருகையை கண்டு மகிழ்வீர்கள். உங்களுக்கு ஆதரவான பல சம்பவங்கள் நடக்கும். ஆஃபீஸில், வீட்டில் உங்களுக்கு ஆதரவான சம்பவங்கள் நடக்கும். மன மகிழ்ச்சியாக இன்னைக்கு இருப்பீங்க. Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் சந்திர பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கார். நல்ல தன வருமானம் வரக்கூடிய நாள். உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பது ஒரு யோகம். ஆகவே வாழ்க்கையிலே வெகுவான முன்னேற்றம், நல்ல பண வசதி, நல்ல அந்தஸ்து உயரக்கூடிய யோகம் இப்பொழுது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. படிக்கக்கூடிய படிப்பில் இருந்த சிக்கல்களெல்லாம் மெல்ல மெல்ல நிவர்த்தி ஆகும். வேலை பார்க்குற இடத்துல சில தடுமாற்றங்கள் இருக்கு, எல்லாம் நிவர்த்தி ஆகும். நல்ல நாள்.
Viruccikam ராசி அன்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவானை பாருங்க, நம்ம ராசிக்குள்ளேயே வந்துட்டு இருக்கார். அப்போ நமக்கு ஒரு பரபரப்பு இருந்துன்னு தானே இருக்கும். இன்னைக்கு எல்லா காரியமும் வேகமாக முடியும். ஆனால் என்ன நடந்தாலும் மனசுக்கு ஒரு திருப்தி குறைவாக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். நிறைய தண்ணீர் குடிக்கணும் விருச்சிக ராசிக்காரா. இப்போ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் படிக்கிற மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி உண்டு. வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். பண விவகாரங்களில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கப்படாது. Tanucu ராசி அன்பர்களே, அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது ஒழிந்தால் சொன்ன விசாரம், தொலையா விசாரம், தொகையறை பண்ண விசாரம், பலகால் விசாரம், என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே அப்படின்னார் பட்டினத்தார். தேவையில்லாத கவலைகள்னா மனுஷ வாழ்க்கையில் அந்த கவலைகளெல்லாம் விட்டொழித்து இன்னைக்கு வாழணும். இன்னைக்கு வருமானம் பெருகும், குடும்ப சந்தோஷம் பெருகும். தேவையில்லாத கவலைகளை ஒதுக்கி வைத்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். திடீர் வருமானம் சிலருக்கு வந்து சேரும். திடீர் வேலை மாற்றம் கிடைக்கும். இந்த வேலை கிடைக்குமான்னு அப்ளிகேஷன் போட்டு நம்பிக்கை கைவிட்டிருப்பீங்க. திடீர்னு இப்போ இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும், வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. மகர ராசி அன்பர்களே, ஏழாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்தில் இருக்கிறது ஒரு நன்மை. ஃபாரினுக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை நல்லா சம்பாதிக்க முடியும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குமானா கிடைக்கும். சார் கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டே இருக்கேன், வரனே அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு வரன் அமையும் வாய்ப்பு உண்டு. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பார். சந்தோஷமான அனுபவங்கள் நிறைந்த நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, ஆறாம் இடத்திற்குரிய சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நன்மை. நல்ல ஜாப் கிடைக்கும். இன்னைக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். அதே நேரத்தில் சகோதர உறவுகளோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நல்ல தன வருமானம் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பிஸ்னஸில் போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போறது ஒரு அனுகூலம். 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரே, அது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள் இந்த நாள். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸில் நல்லா டெவலப் ஆவீங்க. படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய தகவல் வந்து சேரும். குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் உண்டு. நல்ல நாள் அன்பர்களே. நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?